நம்ம தோட்டத்தில் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கீரை வாரம்னு தாங்க சொல்லணும். ஏன்னா கீரை வந்து ஏகப்பட்ட கீரை தழைஞ்சிருந்ததுங்க. வெங்காயமே அறுவடை பண்ணியாச்சுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெங்காயம் எப்படி இருக்குது காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குதுங்க. ஒரு சிலது வெங்காயம் நல்லாவுமே வரலிங்க. இது வந்து பழைய வீடியோ தாங்க, எப்படியோ மிஸ் பண்ணிட்டோம் போல இருக்குது ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ இன்னைக்கு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி தழை, கீரை எல்லாமே நல்லா தழைஞ்சிருந்ததுங்க. சரி எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து கீரையை வச்சு என்னென்னலாம் டிஷ்ஷு வந்து செய்யலாமோ செய்யலான்ட்டு எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து சிகப்பு தண்டு கீரைங்க. ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தது, நிறைய இருந்தது. சரின்ட்டு அதையுமே எடுத்துக்கிட்டேங்க. நம்ம ஊரில் சந்தையிலலாம் வந்து கீரை கட்டு பத்து ரூபான்னு விற்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்தது நம்ம தோட்டத்தில் அறுவடை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுங்க சட்னி அரைச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ரசம், வேக வச்ச முட்டை, முளைக்கட்டின பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கீரையை வந்து பொரியல் பண்ணியாச்சுங்க. தோட்டத்தில் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்ட்டு லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள்.